Hi viewers, welcome to Chinnakka Samayal. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதை எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அலம்பி எடுத்துட்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விடலாம். குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டையும் போட்டுருங்க. ரெண்டு விசில் விட்டாக்கா நமக்கு நல்ல குழைய வெந்து சூப்பராக ஒரு நமக்கு நம்ம எதிர்பார்க்குற பதத்துக்கு அது கிடைக்கும். நல்ல குழைய வெந்திருக்கு பாருங்கள். ரெண்டு விசில் விட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்து பார்த்தோம்னாக்கா நல்ல குழைய வெந்திருக்கு, தோலெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சு அந்த தோலை எல்லாம் நீக்கிடுவோம். அந்த தோலெல்லாம் தோல் எல்லா தோலையும் நீக்கிட்டு இப்போ தோலை எல்லாம் நீக்கியாச்சு. தோலை நீக்கின்னு அந்த கிழங்கை வந்து சூடு ஆறுனதுமே நல்லா பிசைஞ்சிருங்க. கட்டி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருவோம். நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக ஒரு பிளேட்டில். இப்போ இதை வச்சு தான் நம்ம அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். அது பார்த்திங்கனாக்கா குழைய வேக வச்ச இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை எடுத்து இதுக்கு தேவையான அளவுக்குன்றதை விட ஏற்கனவே சர்க்கரை வள்ளி கிழங்குல வந்து இனிப்பு சுவை இருக்குது. அதனால் கொஞ்சமாக வந்து சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். ஐம்பது கிராம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஐம்பது கிராம் சர்க்கரையை எடுத்து அதை வந்து நல்ல ஒரு பாருங்கள் சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துடலாங்க. நமக்கு தேவையான பதத்துக்கு நல்லா கரைஞ்சிருச்சு சர்க்கரை. இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது பார்த்திங்கனாக்கா இதில் நமக்கு தேவையான கொஞ்சம் வந்து ஏ வாசத்துக்காக வேண்டி ஏலக்காய் பொடி, ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ண ஏலக்காய் பொடியை போட்டுடுறோம். நல்லா வந்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா சர்க்கரை அப்புறம் பக்கா பதத்துக்கு இருக்குது. இப்போது துருவன தேங்காவையும் எடுத்து இதிலையே போட்டுடுவோம். துருவன தேங்காவை எடுத்து இந்த பாகத்தில் பாகில் போட்டு நல்லா கலரிடுவோம். நல்லா கலரி விடுங்க. இப்போது இந்த இந்த பதம் பக்கவாக இருக்குது. இப்போ நம்ம அதை பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படியே எடுத்து கொட்டிட்டு இந்த நீர், அதாவது சர்க்கரை வள்ளி தண்ணி கிழங்குல இருக்கிற நீர், அதை தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அப்படியே கீழே மேலே பரட்டி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ அது பார்த்திங்கனாக்கா நமக்கு நல்லா இறுகி சூப்பராக ஒரு அருமையான பதத்துக்கு வந்துடும். ஓகே, இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணும்னாலும் பரவாயில்லை, நான் உருண்டையாக எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் தட்டையாவோ இல்லை வடை பதத்துக்கோ எந்த மாதிரி பதத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோ.
மொத்தமும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த உருண்டையை அப்படியே நம்ம முக்கி எண்ணெயில் விட போகிறோம். அந்த முக்கி விடுறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கா மைதா மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். மைதா மாவு வந்து தேவைக்கு நான் ரெண்டு கப் அளவு, ரெண்டு கப்புன்னும் போது இரநூறு கிராம் இருக்கும். இரநூறு கிராம் மைதா மாவு, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சமாக சோடா மாவு, கொஞ்சம் சோடா மாவு, இதெல்லாம் நம்ம போட்டு நல்லா கலக்கிடலாம். நல்லா அதாவது தோசை மாவு ஊற்றுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இப்போ மைதா மாவை நம்ம கலக்கிடுவோம். சால்ட்டு போட்டாச்சு. சால்ட்டு போட்டு நல்லா கலக்கியாச்சு. பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா வந்து நம்ம கலக்கிட்டோம். இப்போ இதில் வந்து சால்ட்டு மட்டும்தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து சோடா மாவு போட்டுக்கலாம். சோடா மாவு போட்டோம்னாக்கா நமக்கு வந்து அதிகமாக எண்ணெய் இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பியாக, அதாவது மொறு மொறுன்னு கிடைக்கும். போட்டுட்டோம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு இப்போ பிடிச்சி வச்சுருந்த அந்த உருண்டை இருக்கு இல்லையா, சர்க்கரை வள்ளி கிழங்கோட உருண்டை பகுதி, அதை அப்படியே எடுத்து இந்த மாவில் முக்கி முக்கி எடுத்து எண்ணெய் இல்லை, நல்லா எண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். காயாமல் இருந்தாலும் பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி வேகாது. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ எடுத்து அப்படியே விடுங்க. அவ்வளோதாங்க, அருமையான சர்க்கரை வள்ளி கிழங்குல இந்த பயிறு உருண்டையெல்லாம் சொல்லுவோம், பருப்பு உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு அருமையான ஒரு உருண்டை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க. பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. அந்த விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பிள்ளைங்களுக்கும் இதை கொடுங்க. பிள்ளைங்களை நீங்களும் இதை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது. சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு அருமையான ஒரு உருண்டை மைதா மாவில் செஞ்சுருக்கோம். ஓகே, தயாராகிடுச்சிங்க சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான ஒரு சர்க்கரை வள்ளி கிழங்குல செஞ்ச போண்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க.